2026 சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகளை திமுக வென்றால் நடுரோட்டில் தூக்கு போட்டுக் கொள்கிறேன். ஸ்டாலினுக்கு அதிமுக பிரமுகர் சவால்.
எத்தனையோ தொல்லைகள், ஒரு பக்கம் பிஜேபி, ஒரு பக்கம் நம்ம கூட இருந்து கொண்டு நம்மளை குழி பறிக்கின்ற களவாணி பசங்கள் ஒரு பக்கம். பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்து விட்டு அதே பெண்களுடைய தலைமையிலே அந்த குடும்பத்துக்கு மாதத்துக்கு 5000 ரூபாய் விலைவாசி ஏறி விட்டது. இன்னும் மயிலுக்கு நீ 1000 ரூபாய் தர, இன்னும் மயிலுக்கு 1000 ரூபாய் தர, வீட்டு விலை ஏறி போச்சு, வீட்டு மின்சார கட்டணம் ஏறி போச்சு, வரி ஏறி போச்சு, கழிவுநீர் வரி ஏறி போச்சு, குடிநீர் வரி ஏறி போச்சு, அரிசி விலை ஏறி போச்சு, பருப்பு விலை ஏறி போச்சு, சர்க்கரை விலை ஏறி போச்சு, பாமாயில் விலை ஏறி போச்சு, பூண்டு விலை ஏறி போச்சு, தனியா விலை ஏறி போச்சு, எல்லா விலையும் ஏறி போச்சு. இன்னும் மயிருக்கு 1000 ரூபாய் தர நீ. இந்த சண்டாளன், இந்த ஸ்டாலின் ஆட்சி இருந்தால் என்ன, ஒழிந்தால் என்ன என்பதை நாட்டு மக்கள் எண்ணி விட்டார்கள். இன்றைக்கு எண்ணி பார்க்க முடியாத போதைப் பொருள் கலாச்சாரம், சந்துக்கு சந்துக்கு போதைப் பொருள் கலாச்சாரம் ஸ்டாலினுடைய ஆட்சியை நடந்து கொண்டு வருகின்றது. என் கூட பைக்கில் வா, நீ புடுங்குற மயிர் என்னன்னு தெரியும், நீ புடுங்கிய ஆட்சியில் என்ன மயிரை புடுங்கி வச்சுக்கிறேன்னு தெரியும். 200 ஜெயிப்பறான். டேய், நீ 200 ஜெயிச்சிட்டுனாக்கா நான் நடு ரோட்ல தூக்கு போட்டு தோங்குறேன். சவால் அந்த மேடையில நீ 200 சீட்டு ஜெயிச்சிட்டுனாக்கா, எங்க எடப்பாடி அண்ணனை எழுத்து நீ ஜெயிச்சிட்டுனாக்கா நான் நடு ரோட்ல தூக்கு போட்டு தயாராக இருக்கின்றார். என்னிடம் உறுதுணையாக நின்று முன்னிலை வகுத்து இந்த கூட்டத்தை சிறப்பாக அமைப்பதற்கு அருதுணையாக இருந்த அண்ணா தொழிற்சங்கத்துடைய மாவட்ட செயலாளர் அன்புக்குரிய ஜெயசந்திரன் அவர்களுக்கு கூட்டத்தின் சார்பாக இந்த சாலை அறிவிக்கின்றேன்.
எங்களது எம்ஜிஆர் மன்ற மாவட்ட கழக செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களுக்கு இந்த சாலை அணிவித்து மகிழ்விக்கிறேன்.
எழுச்சிமிகு நம்மளுடைய கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளரும் முன்னாள் தமிழகத்துடைய முதலமைச்சரும் சட்டமன்றத்துடைய எதிர்க்கட்சி தலைவராக விளங்கக்கூடியவரும் 2026 தமிழகத்தின் முதலமைச்சராக வரக்கூடிய இருக்கின்ற புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய ஆணைக்கிணங்க மறைந்தும் மறையாமல் நாம் இதயத்திலே நீண்டாத ஒளிவிளக்காக நம் உள்ளத்திலே ஏற்றிருக்கின்ற வங்கை கடற்கரை ஓரத்திலே பேரறிஞர் அண்ணாவின் பக்கத்திலே கடல் அலையின் ஓசையிலே நம்மளை விட்டு மறைந்தாலும் நம் மண்ணை விட்டு மறையாமல் நம் உள்ளத்திலே குடிகொண்டிருக்கின்ற மனித புனித தலைவன், சத்துணவு தந்து சரித்திரம் படைத்த தலைவன், 13 ஆண்டு காலம் தமிழகத்தை பொற்கால ஆட்சி கண்ட தலைவன், திமுக சிம்ம சப்பனமாக வாழ்ந்த தலைவன், நம்மளை எல்லாம் உருவாக்கி காட்டிய தலைவன், புரட்சி தலைவர் டாக்டர் பாரத ரத்னா எம்ஜிஆர் அவர்களின் 108ஆம் ஆண்டு பிறந்த தினத்தை முன்னிட்டு தென் சென்னை வடக்கு எம்ஜிஆர் மன்றத்தின் சார்பாகவும் தென் சென்னை வடக்கு எம்ஜிஆர் மன்றத்தின் மாவட்ட நிர்வாகம் சார்பாகவும் இன்றைக்கு இந்த திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் பகுதியில் 116வது வார்டில் மிக சிறப்பாக இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பிறந்த நாளை கொண்டாடும் என்று சொன்னால் உண்மையிலேயே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன், மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏன் என்று சொன்னால் புரட்சி தலைவர் என்பது ஒரு சாதாரண மனிதன் கிடையாது. புரட்சி தலைவர் என்பது ஏதோ ஒரு சாதாரண ஒரு மனிதன் கிடையாது. ஒரு தெய்வ பிறவி புரட்சி தலைவர். அதனால் தான் புரட்சி தலைவரை என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சித்தராக மதிக்கக்கூடிய ஒப்பற்ற தலைவர் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அவர் பிறந்த நாளிலிருந்து மறைந்த நாள் வரைக்கும் மிக செல்வாக்கோடு பிறந்து மிக வாழ்ந்து இந்த நாட்டிலே வாழ்ந்து காட்டிய தலைவன் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள். புரட்சி தலைவர் பிறந்த தேதி 11/1/1917. புரட்சி தலைவர் நாடகத்தில் வந்தது 27ஆம் ஆண்டு. புரட்சி தலைவர் முதல் முதலாக திரைப்படத்தில் நுழைந்தது 1937. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதல் முதலாக திரைப்படத்தை கதாநாயகனாக உருவானது 1947. புரட்சி தலைவர் திமுக இணைந்து நாடோடி மன்னன் என்ற திரைப்படத்தை எடுத்தது, அதில் வெற்றி கண்டது 1957. அதற்கு பின்னாலே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நம்முடைய சென்னையிலே விருகம்பாக்கம் தொகுதியிலே முதல் முதல் சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டு நாள் 1967ஆம் ஆண்டு. திமுக இருந்து சண்டாளர் கருணாநிதியை எதிர்த்து கேள்வி கேட்டு திமுக இருந்து வெளியேறி புதிதாக இயக்கத்தை உருவாக்கியது 1972ஆம் ஆண்டு. புரட்சி தலைவர் இயக்கத்தை உருவாக்கி முதல் முதலாக தமிழகத்தில் ஆட்சியை பிடித்தது 1977. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 13 ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டு நம்மளை விட்டு மறைந்தது 1987ஆம் ஆண்டு. இந்த ஏழை எதுக்காக குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எவ்வளவு அருமையான ஒரு தலைவன் என்பதை மக்கள் உணர்ந்து பார்க்க வேண்டும். வருகிற தலைமுறைகள் புரட்சி தலைவர் எப்படி வாழ்ந்தார் என்பதை எடுத்துக்காட்டுவதாகத்தான் இந்த எண்ணிக்கையை உங்கள் முன்னால் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நான் போன வருடம் இலங்கைக்கு சென்றிருந்தேன். அந்த இலங்கையிலே 10 நாள் சுற்றுப்பயணமாக சென்றிருக்கின்ற போது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பிறந்த வீடை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அப்பொழுது கூகுள் மேப்பில் போடுகின்ற போது அந்த மேப்பு காட்டியது கட்டிகை என்ற ஒரு ஊரிலே, அந்த கட்டிகையில் இருந்து 10 கிலோமீட்டர் ஒரு மேலே ஏறி செல்ல வேண்டும். அந்த 10 கிலோமீட்டர் மேலே ஏறி சென்றால் புரட்சி தலைவர் பிறந்த வீட்டை அந்த மண்ணை தொட்டு வணங்கி வந்தவர் என்பதை உங்கள் முன்னால் பெருமையுடன் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நாங்கள் போனது குடும்பத்தோட ஒரு டூராக போனோம். ஆனால் போனதுக்கு பலன் என்று சொன்னால் புரட்சி தலைவர், தங்க தலைவர், தான தலைவர், நம்முடைய உள்ளங்களை நிறைந்திருக்கின்ற, நம் எண்ணங்களை நிறைந்திருக்கின்ற, நம் மூச்சுகளை நிறைந்திருக்கின்ற அந்த உத்தம தலைவன் பிறந்த மண்ணை தொட்டு வணங்கிய பாக்கியம் எனக்கு கிடைத்ததுக்கு நான் பெருமையும் நன்றியும் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த இடத்துல போகின்ற போது அங்கே புரட்சி தலைவர் பேராலே ஒரு லைப்ரரி வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். புரட்சி தலைவர் பேராலே அந்த லைப்ரரியிலே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய திருவுருவ சிலை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கும் அந்த இறங்கியிருக்கின்ற அந்த கண்டிகை என்ற ஊரிலே புரட்சி தலைவர் பிறந்த மண்ணை தொட்டு வணங்கியதற்கு நான் செய்த பாக்கியம் என்று நினைத்து பார்க்கின்ற போது உண்மையிலே நான் கண்ட பாக்கியத்துக்கு பெருமையாக நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். புரட்சி தலைவர் அவர்கள் இந்த நாட்டிலே 13 ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டார்கள். ஒரு தீய சக்தி என்று கருணாநிதியை வர்ணித்து காட்டியவர் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன் என்று சொன்னால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நியாயத்திற்காகவும் தர்மத்திற்காகவும் சத்தியத்திற்காகவும் வாழ்ந்த தலைவன் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள். இந்த மேடையிலே மூச்சு முழிக்க வைக்கும் எம்ஜிஆரை பற்றி பேசுகிறேன் என்று சொன்னால் நான் எம்ஜிஆர் உடைய மன்றத்துடைய ரசிகராக இருந்து வந்தவன். 1971ஆம் ஆண்டு 5ஆம் மாதம் 30ஆம் தேதியிலே இங்கே இருக்கின்ற ஜாம்பஜார் பக்கத்திலே தானப்ப தெரு என்று ஒரு தெரு இருக்கின்றது. அங்கே கலை உலக மன்றம் எம்ஜிஆர் மன்றம் என்று அந்த தேதியிலே துவக்கப்பட்டோம். அந்த மன்றத்திலே நான் உறுப்பினராக இருந்து அதே மன்றத்திலே 1980ஆம் ஆண்டு செயலாளராக நான் உருவாக்கி வந்தவன். அதுக்கு பின்னாலே எம்ஜிஆர் இளைஞர் என்று ஒன்று பதவி உருவாக்கி முதல் முதலாக எம்ஜிஆர் இளைஞருடைய வட்ட செயலாளராக இந்த பகுதியிலே பணியாற்றியவன். அதுக்கு பின்னாலே எம்ஜிஆர் இளைஞருடைய பகுதி செயலாளராக பணியாற்றியவன். அதுக்கு பின்னாலே எம்ஜிஆர் இளைஞருடைய மாவட்ட தலைவராக பணியாற்றியவன். அதுக்கு பின்னாலே தொண்டர் படையுடைய பொறுப்பாளராக பணியாற்றியவன். அதுக்கு பின்னாலே எம்ஜிஆர் இளைஞருடைய மாவட்ட செயலாளராக பணியாற்றியவன். இன்று வகிக்கின்ற பதவி எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர். எதுக்காக கோடிட்டு காட்டுகிறேன் என்று சொன்னால், எம்ஜிஆர் என்றால் எனக்கு ரொம்ப பிடித்தமானவன். எம்ஜிஆர் உடைய அந்த சொல்லும் அந்த செயலும் அந்த நடிப்பும் பார்த்து வளர்ந்தவன். நான் கல்விக்கு அதிகமாக சென்றனோ இல்லையோ, ஆனால் புரட்சி தலைவர் திரைப்படம் படம் ரிலீஸ் ஆகிவிட்டால் அந்த திரைப்படத்திலே காலை மாலை இரவு 3-4 காட்சியிலும் சினிமாவை பார்த்து புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய தத்துவத்தை அறிந்தவன் இந்த செல்வகுமார் என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அம்மையார் ஜானகி அம்மையார் ஒரு பக்கம் என்று இருக்கின்ற போது அன்றைக்கும் புரட்சி தலைவி அம்மாவுடைய பக்கத்திலே நின்று பணியாற்றியவன். அன்றைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கழகத்தை ஒன்று சேர்ந்து இழந்த இரட்டலையை மீண்டும் மீட்டி அரியணையிலே அமர வைத்த தலைவி புரட்சி தலைவி அம்மா என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் திட்டங்களை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிக்கின்ற திட்டங்களாக தந்து மகிழ்ந்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அன்றைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்களே ஆட்சி காலத்தில் என்ன அருமையான திட்டம்! தாலிக்கு தங்கம், கல்யாணம் செய்வதற்கு ரொக்க பணம், கிராமத்தில் வசிக்கின்ற மக்களுக்கு ஆடு மாடு வழங்கிய திட்டம், பள்ளி படிக்கின்ற பிள்ளைகளுக்கு மடிக்கணி வழங்குகின்ற திட்டம், பள்ளி கல்வியில படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு இலவசமாக சைக்கிள் வருகின்ற திட்டம், இத்தனை திட்டங்களை எண்ணத்து சொல்ல போனால் எத்தனையோ திட்டங்களை இந்த நாட்டுக்கு அர்ப்பணித்து நம்மளை விட்டு மறைந்த புனித தலைவி டாக்டர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. அதுக்கு பின்னாலே மீண்டும் அதிமுக ஒரு சோதனை ஏற்பட்டது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைந்ததுக்கு பின்னாலே எப்படி அதிமுக ஒரு சோதனை ஏற்பட்டதோ அதை போல புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மறைந்ததுக்கு பின்னாலே அதிமுக ஒரு சோதனை ஏற்பட்டது. அந்த சோதனையிலே நம்முடைய தான தலைவர், தங்க தலைவர், நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கண்டெடுத்த ரோசா, புரட்சி தலைவி அம்மா கண்டெடுத்த ராசா, நம்மளுடைய சேலத்தின் சிங்கம், தமிழகத்தின் தங்கம் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் 4.5 ஆண்டு ஆட்சி பொற்கால ஆட்சி தமிழகத்தை தந்தார் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். எத்தனையோ இளைஞர்கள், எத்தனையோ தொல்லைகள், ஒரு பக்கம் பிஜேபி, ஒரு பக்கம் நம்ம கூட இருந்து கொண்டு நம்மளை குழி பறிக்கின்ற களவாணி பசங்கள் ஒரு பக்கம், ஒரு பக்கம் திமுக என்கின்ற எதிர்கட்சி, இத்தனையும் சமாளித்து 4.5 ஆண்டும் தமிழகத்தை ஆட்சியை கண்டார் என்று சொன்னால் அவர்தான் உண்மை பச்சை தமிழன், புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். எடப்பாடி ஆட்சியிலே விலைவாசி ஏற்றம் உண்டா? ஸ்டாலின் சொல்லுகிறார், இன்றைக்கு வருகின்றேன். இதுக்கு முன்னே கோட்டி காட்டது எல்லாம் பழைய படங்கள், இப்ப கோட்டி காட்டுவது புதிய படங்கள். இன்றைக்கு ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி ஸ்டாலினும் மிக அருமையாக நாடகம் நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்திலே மக்களை ஏமாறி என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்திலே மக்களை ஏமாற்றி விடலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார். ஏமாறுவன் இருக்க வரைக்கும் ஏமாற்றம் இருந்து கொண்டுதான் இருப்பார். ஆகினாலே ஆகையாலே இன்றைக்கு கருணாநிதிய முத்துவேல் பெற்றெடுத்த இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் எத்தனையோ திட்டங்கள் அறிவித்து விட்டாராம். என்ன திட்டங்கள் அறிவித்து விட்டார்? ஒரே ஒரு திட்டம் தான் இன்றைக்கு தமிழகத்தில் பேசப்படுகின்ற திட்டம். அந்த ஒரு திட்டம் பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கின்ற திட்டம். ஆனால் பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்து விட்டு அதே பெண்களுடைய தலைமையிலே அந்த குடும்பத்துக்கு மாதத்துக்கு 5000 ரூபாய் விலைவாசி ஏறி விட்டது. இன்னும் மயிலுக்கு நீ 1000 ரூபாய் தர, இன்னும் மயிலுக்கு 1000 ரூபாய் தர, வீட்டு விலை ஏறி போச்சு, வீட்டு மின்சார கட்டணம் ஏறி போச்சு, வரி ஏறி போச்சு, கழிவுநீர் வரி ஏறி போச்சு, குடிநீர் வரி ஏறி போச்சு, அரிசி விலை ஏறி போச்சு, பருப்பு விலை ஏறி போச்சு, சர்க்கரை விலை ஏறி போச்சு, பாமாயில் விலை ஏறி போச்சு, பூண்டு விலை ஏறி போச்சு, தனியா விலை ஏறி போச்சு, எல்லா விலையும் ஏறி போச்சு. இன்னும் மயிலுக்கு 1000 ரூபாய் தர நீ எந்த விலைவாசியும் ஏற்றாமல் நீ 1000 ரூபாய் கொடுத்த என்று சொன்னால் உன்னை மதிக்கலாம். ஆனால் ஒரு குடும்பம் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி ஆட்சியிலே 10,000 ரூபாய் இருந்தால் அந்த குடும்பத்தை நடத்தி விடலாம். ஆனால் இன்றைக்கு அதே குடும்பம் அதே நிலைமை கொண்டு வரும் என்று சொன்னால் 15,000 ரூபாய் தேவைப்படுகிறது. புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி அரசிலே ஒரு அருமையான அரிசி ஒரு 75 கிலோ 1500 ரூபாய் வித்த காலம் இன்றைக்கு 8200 ரூபாய் வாங்கிவிட்டது என்று சொன்னால் இந்த சண்டாளன் இந்த ஸ்டாலின் ஆட்சி இருந்தால் என்ன ஒழிந்தால் என்ன என்பதை நாட்டு மக்கள் எண்ணிவிட்டார்கள். இன்றைக்கு எத்தனையோ ஊடகங்களை பார்க்கின்றோம், எத்தனையோ தொலைக்காட்சியை பார்க்கின்றோம், எத்தனையோ யூடியூப்ல பார்க்கின்றோம். இன்றைக்கு மக்கள் புரண்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அண்ணன் எடப்பாடி ஆட்சியிலே இப்படி இல்லையே, அண்ணன் எடப்பாடி ஆட்சியிலே சட்ட ஒழுங்கு கெட்டு போகவில்லையே, அண்ணன் எடப்பாடி ஆட்சியிலே விலைவாசி ஏற்றம் இல்லையே, அண்ணன் எடப்பாடி ஆட்சியிலே எந்த வன்முறையும் இல்லையே, அண்ணன் எடப்பாடி ஆட்சியிலே பெண்கள் வன்மை கொடுமை இல்லையே, அண்ணன் எடப்பாடி ஆட்சியிலே வழிபடை கொள்ளை இல்லையே, அண்ணன் எடப்பாடி ஆட்சியிலே செயின் அறுப்பு கொள்ளை இல்லையே. சண்டாளன் கருணாநிதி மகன் மு.க. ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் என்றைக்கு தமிழகத்தை தலைப்பிடிந்து முதலமைச்சராக இணை முதலமைச்சராக அத்தனையும் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. போதைப் பொருள் கலாச்சாரம் எண்ணி பார்க்க முடியாத போதைப் பொருள் கலாச்சாரம், சந்துக்கு சந்துக்கு போதைப் பொருள் கலாச்சாரம் ஸ்டாலினுடைய ஆட்சியை நடந்து கொண்டு வருகின்றது. இந்த தொகுதி உதயநிதி ஸ்டாலின் தொகுதி. இன்னும் மயிலுக்கு உங்க துணை முதலமைச்சர் இன்னும் கைது தண்ணி, இன்னும் கைது தண்ணி. இந்த தொகுதியில ஒவ்வொரு தெருவிலையும் கூட பைக்கில் என் கூட பைக்கில் வா, நீ புடுங்குற மயிர் என்னன்னு தெரியும், நீ புடுங்கி ஆட்சியில் என்ன மயிரை புடுங்கி வச்சுக்கிறேன்னு தெரியும். ஒவ்வொரு சந்திலையும் மேலும் பள்ளமாக குழியமாக அங்கங்க தண்ணி நின்று இன்றைக்கு மக்கள் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உதயநிதி ஸ்டாலின் சொல்லுகிறார், மக்கள் சுகமாக இருப்பார்கள், இருப்பார்களா இருக்கிறார். ஆண்டவன் அரசன் ஆண்டு கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் என்று சொல்வார்கள். அதே போல இன்றைக்கு 2026 இந்த நாட்டை ஆளக்கூடியது புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி என்பதை நாட்டு மக்கள் தீர்மானித்து விட்டார்கள். நாட்டு மக்கள் தீர்மானித்து விட்டார்கள். மோடி அப்படிதான் சொன்னார், அமாரா பேட்ச் 400 சீட், அமாரா பிஜேபி 400 சீட், 400 நை நக்கின்னு தான் போச்சு, கூட்டணி ஆட்சி தான் வந்தது. அது போல இன்னைக்கு மு க ஸ்டாலின் 200 ஜெயிப்பறான். டேய், நீ 200 ஜெயிச்சிட்டுனாக்கா நான் நடு ரோட்ல தூக்கு போட்டு தோங்குறேன். சவால் அந்த மேடையில நீ 200 சீட்டு ஜெயிச்சிட்டுனாக்கா, எங்க எடப்பாடி அண்ணனை எழுத்து ஜெயிச்சிட்டுனாக்கா நான் நடு ரோட்ல தூக்கு போட்டு தயாரா இருக்கின்றா. யாருக்கிட்ட காது குத்துற? அண்ணா திமுக தொண்டன் சோர மாட்டான், அண்ணா திமுக தொண்டன் வீரமாக இருக்கும். இது மிகப்பெரிய ஒரு ஆலமரம். இந்த ஆலமரத்தை உருவாக்கி காட்டியவர் மனித புனித தலைவன் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள். இந்த ஆலமரத்தை விரித்து காட்டியது மனித புனித தலைவி, மக்களால் நான் மக்களுக்காகவே நான் வாழ்ந்து காட்டிய புரட்சி தலைவி அம்மா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அந்த இருவர் தலைவரே வழியிலே வந்து இன்றைக்கு எழுத்து நிற்கின்ற ஒரே ஒப்பற்ற தலைவன், சேலத்தின் சிங்கம், தமிழகத்தின் தங்கம், நம்முடைய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நல்லவர்களே, வல்லவர்களே, படித்தவர்களே, பாமர மக்களே, வியாபாரி குடி மக்களே, நான் ஏதோ விளையாட்டுக்காகவோ மேடை கழித்து விட்டது வேலைக்காகவோ பேசவில்லை. உண்மை நாமே பேசிக் கொண்டிருக்கின்றேன். உண்மையை நாமே மக்கள் மனத்தில் எழுத்திருக்கின்றேன். வருகின்ற 26 உங்கள் வாக்குகள் எல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் இருக்கின்ற புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் யாரை சுற்றுகள் காட்டுகிறார்களோ அவருக்கு அயராமல் உழைத்து வெற்றி பெற செய்வது நம் கடமை என்று நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு, எனக்கு பின்னாலே மிக அருமையாக பேசக்கூடிய அருமை அண்ணன் நம்முடைய எம்ஜிஆர் மன்றத்துடைய மாநில இணை செயலரும் முன்னாள் எம்எல்ஏ இருக்கின்ற அருமையனும் வருகை புரிந்து அமர்ந்திருக்கின்றார்கள். அதே போன்று சிறந்த பேச்சாளராக விளங்கக்கூடிய நம்முடைய திரைப்பட நட்சத்திரமாக விளங்கக்கூடியிருக்கின்ற பப்பிதா வந்து அமர்ந்திருக்கின்றார்கள். அதுக்கு பின்னாலே நம்முடைய மாவட்ட செயலாளர் அருமையன் ஆதிராஜன் அவர்களும் வந்து உரையாற்றிருக்கின்றார்கள். காலங்கள் நமக்கு இடம் கொடுக்கவில்லை என்றாலும் காலத்துக்கு நாம் இடம் கொடுத்து செல்ல வேண்டும். அதுதான் மரியாதை தினம். அப்படி காலத்துக்கு இடம் கொடுத்து இன்றைக்கு நம்மளுடைய இயக்கத்துக்கு புதிய வரவுகள் வந்து கொண்டிருக்கின்றது, புதிய தலைவர்கள் வந்து கொண்டிருக்கிறது. அவர்களை அரவணைத்து கழகப்பணியை நாம் ஆற்ற வேண்டும். இன்றிலிருந்து 2026 தேர்தல் வரைக்கும் அயராமல் உழைத்து புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி அவர்களை தமிழகத்திலேயே முதலமைச்சராக உருவாக்கும் வரை நாங்கள் ஓயாமல் உறங்காமல் பாடுபடுவோம் என்று கூறி இந்த வாய்ப்பினை தந்ததற்கு நன்றியினை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தாய்மார்களுக்கு 5 பேர் போதும் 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 விஜய் விஜய் போதும். சகோதரிகளுக்கு.